Kuzhavi Mottugal பார்த்து பூத்து புன்னகைக்கும் அன்பு செல்வங்களுக்கு வணக்கம். இன்று நாம் தமிழின் அ மற்றும் ஆ வரிசை உயிரெழுத்துக்களை கொண்டு ஆரம்பிக்கும் மேலும் சில வார்த்தைகளை கற்றுக்கொள்ளப் போகிறோம். வாங்க மொட்டுகளே, ஒன்றாக சேர்ந்து கற்றுக்கொள்வோம்.
அ அணில்.
அணில்.
அ நி இல் அணில்.
நி இல் அணில்.
அ
அ
அல்லி.
அல்லி.
அ இல் லி அல்லி.
அ இல் லி அல்லி.
அ
அ
அன்னாசி.
அன்னாசி.
அ இன் நா சி அன்னாசி.
அ இன் நா சி அன்னாசி.
அ அச்சம்.
அ அச்சம்.
அ இச் சா இம் அச்சம்.
அ இச் ச இம் அச்சம்.
அ
அ
அருவி.
அருவி.
அ ரு we அருவி.
அ ரு we அருவி.
அ அத்திப்பழம்.
அ அத்திப்பழம்.
அ இத் தி இப் ப ழ இம் அத்திப்பழம்.
அ இத் தி இப் ப ல இம் அத்திப்பழம்.
அ அறிவியல்.
அ அறிவியல்.
அ ரி வி ய இல் அறிவியல்.
அ ரி வி ய இல் அறிவியல்.
அ அரிசி.
அ அரிசி.
அ ரி சி அரிசி.
அ ரி சி அரிசி.
அ அரண்மனை.
அ அரண்மனை.
அ
அ
ரா இன் மா நை அரண்மனை.
ரா இன் மா நை அரண்மனை.
அ அன்னம்.
அ அன்னம்.
அ இன் நா இம் அன்னம்.
அ இன் நா இம் அன்னம்.
ஆ ஆலை.
ஆலை.
ஆ லை ஆலை.
ஆ லை ஆலை.
ஆ ஆசான்.
ஆ ஆசான்.
ஆ சா
ஆ சா.
இன்.
இன்.
ஆசான்.
ஆசான்.
ஆ.
ஆ.
ஆறு.
ஆறு.
ஆ.
ஆ.
று.
ரு.
ஆறு.
ஆறு.
ஆ.
ஆ.
ஆணி.
ஆணி.
ஆ.
ஆ.
நீ.
நீ.
ஆணி.
ஆணி.
ஆ.
ஆ.
ஆமை.
ஆமை.
ஆ.
ஆ.
My.
My.
ஆமை.
ஆமை.
ஆ.
ஆ.
ஆலமரம்.
ஆலமரம்.
ஆ.
ஆ.
ல.
ல.
ம.
ம.
ர.
ர.
இம்.
இம்.
ஆலமரம்.
ஆலமரம்.
ஆ.
ஆ.
ஆதவன்.
ஆதவன்.
ஆ.
ஆ.
த.
த.
வ.
வ.
இன்.
இன்.
ஆதவன்.
ஆதவன்.
ஆ.
ஆ.
ஆபரணம்.
ஆபரணம்.
ஆ.
ஆ.
ப.
ப.
ர.
ர.
ந.
ந.
இம்.
இம்.
ஆபரணம்.
ஆபரணம்.
ஆ.
ஆ.
ஆசாரி.
ஆசாரி.
ஆ.
ஆ.
சா.
சா.
ரி.
ரி.
ஆசாரி.
ஆசாரி.
ஆ.
ஆ.
ஆடு.
ஆடு.
ஆ.
ஆ.
டு.
டு.
ஆடு.
ஆடு.
நன்றி குழந்தைகளா, மீண்டும் சந்திப்போம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.